திருவள்ளூர் மாவட்டம் ஆரம்பாக்கத்தில் பத்து வயது சிறுமி கடத்தப்பட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட விவகாரத்தில் தேடப்பட்டவன் கைது செய்யப்பட்டான். செய்தியாளர் கதிரவன் இணைப்பில் இருக்கிறார். கதிரவன், வணக்கம், விவரங்கள் என்ன சொல்லுங்க.
கும்மிடிப்பூண்டியை அடுத்த ஆரம்பாக்கம் பகுதியில பள்ளிக்கு சென்றுவிட்டு வீடு திரும்பிய நாலாம் வகுப்பு மாணவி மர்ம நபர் ஒருவரால் கடத்தப்பட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டார். மாணவி கத்தியதால அந்த குழந்தையும் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டு அவர் வந்து பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டார். அந்த நபர் தப்பி ஓடிய நிலையில கிட்டத்தட்ட பதினாலு நாட்களுக்கு பின்பாக தற்போது அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைது செய்யப்பட்ட நபரிடம் கவரப்பேட்டை காவல் நிலையத்தில் வைத்து வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கார்க் உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் அவரிடம் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். சூலூர்பேட்டையில் இருக்கக்கூடிய ரயில் நிலையத்தில் சுற்றி திரிந்த அவரை ராணிப்பேட்டையை சேர்ந்த தனிப்படை காவலர் கண்டறிந்து கைது செய்து தற்போது கவரப்பேட்டை காவல் நிலையத்தில் வைத்து அவரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. மேற்கு வங்கத்தை சேர்ந்த நபர் என்பது மட்டும் தற்போது தெரிய வந்திருக்கிறது. மன அழுத்தத்தில் அந்த நபர் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த பனிரெண்டாம் தேதி சம்பவம் நடைபெற்ற அன்று அவர் அணிந்திருந்த அதே உடைகளோடு அவர் சுற்றி திரிந்ததும் விசாரணையில தெரிய வந்திருக்கிறது. அதே உடையோடு அவர் கண்டறிந்த போலீசார் அவரை கைது செய்து தற்போது அந்த கவரப்பட்டிருக்கக்கூடிய காவல் நிலையத்தில் வைத்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த நபர் மன அழுத்தத்தில் பாதிக்கப்பட்ட நபராக இருப்பதாக காவல்துறை தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கிற நிலையில இதே போன்று வேறு சிறுமிகளிடம் அவர் வந்துட்டு தவறுதலாக நடந்துள்ளதா போன்ற கோணங்களிலும் அந்த நபர் யார், எதற்காக இங்கு வந்துள்ளார் என்ற கோணத்திலும் விசாரணைகள் நடைபெற்று வருகிறது. மேலும் அவரது புகைப்படத்தை சிறுமியிடம் காட்டி அவர் போலீசார் உறுதி செய்திருக்கிறார்கள். வேறு சிலரின் புகைப்படத்தை காட்டிய போதிலும் இந்த நபரின் புகைப்படத்தை காட்டியவுடன் சிறுமி அடையாளம் காட்டியதாகவும் தகவலானது கிடைக்கப்பட்டிருக்கிறது. தற்போது கவரப்பேட்டை காவல் நிலையத்தில் வைத்து உயர் அதிகாரிகள் முன்னிலையில் அவரிடம் விசாரணை நடைபெற்றிருக்கிறது. அந்த விசாரணையை வாக்குமூலமாக பதிவு செய்து வருவதாகவும் காவல்துறை தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர் விசாரணைக்கு பின்பாக அவர் பற்றிய முழுமையான விவரங்கள் வெளியிடப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆஹ் சூலூர்பேட்டை ரயில் நிலையத்தில் வைத்து அவர் கைது செய்யப்பட்டதாகவும் அவரை அழைத்து வந்து தற்போது கவரப்பேட்டை காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை நடைபெற்று வருவதாகவும் காவல்துறை தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர் விசாரணைக்கு பின்பு முழு விவரங்கள் வெளியிடப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பள்ளி புத்தகங்களோடு சென்ற அந்த குழந்தை பாலியல் வன்முறை கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட நிலையில அந்த நபரின் புகைப்படங்கள், சிசிடிவி காட்சிகளை வெளியிட்டும் பொதுமக்கள் தகவல் அளித்தால் சன்மானம் வழங்கப்படும் என்றும் காவல்துறை தரப்புல தெரிவிக்கப்பட்ட நிலையில தற்போது அவர் கைது செய்யப்பட்டு அவரிடம் தொடர் விசாரணை நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பதினாலு நாட்களாக பல்வேறு கட்சிகளும் இந்த சிறுமி பாலியல் வன்கொடுமை வழக்கில் நபர் கைதாகவில்லை என்று கூறி ஆர்ப்பாட்டம் மற்றும் போராட்டங்களையும் நடத்தினார்கள். இந்த நிலையில்தான் இந்த நபர் இன்று சூலூர்பேட்டையில் கைது செய்யப்பட்ட நிலையில கவரப்பேட்டையில் வைத்து அவர் விசாரணை நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவர் குறித்த பின்னணி குறித்தும் விசாரணை நடைபெற்று வருகிறது. அவர் யார், அவர் எதற்காக இந்த தமிழகத்துக்கு வந்தார், எங்கு தங்கியுள்ளார் போன்ற விவரங்களை சேகரித்து வருவதாகவும் அது குறித்து விவரங்கள் வெளியிடப்படும் என்றும் காவல்துறை தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.